Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு என்ன பார்த்துன்னு காங்கேயநல்லூரில் இருக்கிற காங்கீஸ்வரர் கோயிலில் mavadi sevai தான் பார்த்துன்னு இருக்கிறோம். 29ஆம் தேதி மார்ச் 2024 நடந்த mavadi sevai, பங்குனி மாதம் இதுவரை mavadi sevai தான் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். mavadi sevai அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் ஆட்கொள்றதுக்காக மாமர அடியில் வந்து பார்வதி தவம் இருந்து இறைவனுடன் சேர்ந்த இதுவை தான் நம்ம பார்த்துன்னு மாவடி சேவையாக கொண்டாடினுக்கிறோம். அது இல்லாமல் ஏகாம்பரநாதர் அப்படின்ற பேர் வர்றதுக்கு காரணமும் இந்த நிகழ்ச்சி மட்டுமே. ஸோ அதை பற்றி ஃபுல் தகவல் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் மெயினான mavadi sevai ரொம்ப பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் இந்த நிகழ்ச்சி. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரநாதர் இதுவில் நடந்த கோயிலில் நடந்த நிகழ்ச்சி தான் இது. முழுக்க முழுக்க இந்த மாவடி சேவைக்கான நிகழ்ச்சி. வாங்க, ரெடி ஆகிட்டாங்க அம்பாள். நம்ம அவங்க மாமரத்தடியில் தவம் பண்ணுறதுக்கு போக போகிறாங்க. அதை தான் நம்ம சாமியை பார்த்துட்டு நம்ம அவங்க கூட பயணம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இப்போ அம்பாள் தவத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ மாமர மரத்துக்கடியில் இருக்கிறதுக்கு அதை தான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க.
எப்படி இன்னைக்கு mavadi sevai முடிஞ்சிச்சு. Thank you, thank you for வாட்சிங்.